வணக்கம் நண்பர்களே. இப்போ டாஸ்மாக் ஊழல் 1000 கோடின்னு சொல்லி அமலாக்கத்துறை 1000 கோடின்னு அதுக்கு மேலேயே லட்சம் 2 லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டானுங்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மினிமம் 1000 கோடி இப்போ சொன்னாங்க இல்லையா, அதுக்கு இது பண்ணும்போது உடனே அவங்க துன்புறுத்திட்டாங்க அரசு ஊழியர் பெண்கள்லாம் நைட்டு முடியும் கேஸை போட்டோம் தமிழக அரசில். டிஎம்கே தானே அரசாங்கம். இப்போ கேஸை போட்டோனையும் அது குறித்து விசாரணைக்கும் அந்த நீதிபதி மாற்றினாங்க. ஏன்னா டிஎம்கே ஓரியன்ட் நீதிபதி அவரே விலகிட்டார். வேறு நீதிபதி 2 பேர் வந்து அமர்வில் அவங்க வந்து ஏன் இந்த இதை நீங்கள் அரசு அதிகாரிகளை கண்காணிக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. இவ்வளோ தூரம் ஆயிருக்கு, ஊழல்லாம் இது மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு. அது செந்தில் பாலாஜி தான் 10 ரூபா பாலாஜி எல்லாம் சம்பாதிச்சு கொடுக்குறதே முதன்மை குடும்பத்துக்கு. 2 லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. 30,000 கோடி மோல் சொன்னார் பிடிஆர். இந்த லட்சத்தை இருக்கும்போது அவர் கேட்குறாரு, நீதிபதி கேசுங்கிறவங்க கேட்குறாங்க. அப்போது அதில் தவறு விட்டேன். அப்போ இப்போ என்னென்னா மறுபடியும் தப்பிக்கிறதுக்கு அந்த நீதிபதியெல்லாம் போய் பார்க்குற அப்படி செந்தில் பாலாஜி அப்படி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 9ஆம் தேதி வரப்போகுது, ஸ்டாலின் செந்தில் பாலாஜி சேர்த்து வரப்போகுது. இது ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டில் நீ இருக்கிறியா இல்லையா ஏதாவது சொல்லணும்னு சொல்லி கேட்டிருக்கோம் செந்தில் பாலாஜி. அப்படி இருக்கிறேன்னு சொன்னால் உள்ளே போட, ஏற்கனவே ஜாமீன் பாலாஜி இல்லை போகிறேன்னு சொன்னால் வெறும் எம்எல்ஏ தான். அது எப்படின்றது தெரியும் 2 பேருக்கும் 9th அன்னைக்கு தெரியும். இப்போ டாஸ்மாக்கு அமலாக்கத்துறையும் நீதிபதி அவர்களுக்கு கேட்ட கேள்வியை கொடுத்துட்டாங்க. நாங்களாம் மரியாதையாக தான் டீல் பண்ணோம், மினிமம் கண்டுபிடிச்சி 1000 கோடி அப்படின்னு. ஸோ இது முதல் கட்டமாக ஆரம்பிக்குது. என்ன இது இந்த 9ஆம் தேதி தெரியும், இந்த மாதம் தான், ஏப்ரல் தான். சரி, இப்படி போயிட்டுருக்கும்போது உடனே இங்கே இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த அந்த இவன் நடந்த கொலை கொள்ளை என்னெல்லாமோ எல்லாம் நடக்குது. அதுபோல் அந்த ஞானசேகரெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மறைக்கிற மாதிரி இவங்க வந்து கச்சத்தீவு இருப்பேன்னு கச்சத்தீவு கொடுத்து இந்திரா காந்தி இருக்கும்போது கருணாநிதி தான் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போகல. மெட்ராஸ் மாகாணம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு அங்கே நம்பர்கள்லாம் உண்ணாவிரதம் இறந்து போன கதையெல்லாம் உண்டு. ஏன் அவர் இவர் கச்சத்தீவு உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம்ல கருணாநிதி? அட்லீஸ்ட் சுப்ரீம் கோர்ட் கேஸும் போகல, ஒன்றுமே செய்யலை. இப்போ பையன் ஸ்டாலின் வந்து முதலாக இருந்துட்டு இப்போது நாடகம் ஆடுறாரு. அப்படி அதானே கொடுக்கும்போது ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், கொடுக்காம இருக்க ஏன்? ஊழல் இருக்குது, இந்திரா காந்தி ஏற்று பேச முடியாது, அன்றைக்கி கொடுத்தாச்சு. இப்போ நாம்கே வாசத்துக்கு போடுறாங்க. அது இப்போ குத்தகைக்கு வரப்போகுது, மினிமம் 50 years above. ஏன்னா இப்போ வந்து பார்டர் ஸ்டேட்டு பாதுகாக்கணும். இதில் ஏற்கனவே சைனா இங்கே உட்காந்துருக்கான் ஸ்ரீலங்காவில். அப்போ நமக்கு அந்த இடத்த கிடச்சா அங்கே ஆள் இல்லாத இடத்துல நம்ம ஒரு தளவாட அந்த ஃபோர்ஸ் அமைக்கணும் அங்கே கச்சத்தீவில். அதுக்கு தான் இப்போ மோடி இப்போ போகிறார். அதை பேசிட்டு அது அது ஃபுல்ஃபில் ஆனதுனால தான் போயிருப்பார். இதுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் பேசிகிட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் இங்கே பாம்பன் திறக்க வர்றாரு. அதுக்கடையில் இவங்க வந்து தீர்மானம் போடுறான், எங்களால் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு. இது ஒன்று. இப்போ வக்பு பில்லுக்கு எகென்ஸ்ட்டு சென்ட்ரல் எகென்ஸ்ட் தீர்மானம் போடுறாங்க இங்கே. ஆக்சுவலாக இந்த இஸ்லாம் இங்கே வரத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் எப்படி வக்பு சொந்தமாகும்? எச் ராஜா இன்றைக்கி அந்த கோயிலேருந்து தான் கேட்குறாரு. அது 300 ஏக்கர் உள்ள கோயில், அது எப்படி வரும்? அப்போ பார்த்ததெல்லாம் எடுத்திருக்கான். இப்படி போய் எங்கேயா எடுக்க முடியுமா? அதை கேட்க இப்போ அறிவாளி எடுக்க முடியுமா ஸ்டாலினுக்கு? அப்படி இருந்தால் தான் உணர்வு வரும் அப்படிங்கிற. அதான் இதில் சொல்கிறாங்க. அந்த வக்பு பில்லை வேறு மாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கு. இது ஓட்டுக்கு ஓட்டு பிச்சை எடுக்கிறத வேறு என்ன? அது நான் அந்த மாதிரி அவங்களுக்கே அது அவங்க சம்மந்தமான நிலமே போயிருக்கும். ஏழை முஸ்லீம்கள் எல்லாமே இருக்கும். அது என்னென்னு புரியும். சட்ட அறிவு இருக்கா ஸ்டாலினுக்கு அப்படின்னு கேட்குறாரு எச் ராஜா. உண்மைதானே? அதே மாதிரி அண்ணாமலையை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி மெயிலெல்லாம் போகுது அமித்ஷாக்கு. அவங்க எங்கேயும் மாத்திரேன்னு சொல்லி எச் ராஜா சொல்கிறாரு. இது மாத்திரேன்னு சொல்லி ஒரு டைம் முடிஞ்சு இன்னொரு டைம் இருக்க தான் இருக்குது. இப்போ புதுசாக போட்டால் 1 இயருக்குள்ள தேர்தலுக்கு என்ன ஆகும்? கொண்டாட்டமாயிரும் திமுகவுக்கு. இங்கே ஓட்டெல்லாம் சீமான் போயிடும், வேறு எங்கேயோ போகும். அப்போ அவங்க அது தெரியாதா இவ்வளோ அரசியல் பண்ணுறவங்களுக்கு? இப்போ மாற்ற மாட்டாங்க. 26க்கு அப்புறம் வேணால் ஒரு வேளை சரி 5 இயர்ஸ் ஆகுதுன்னு சொல்லி மந்திரி கொடுக்கலாம் ஒரு கிஃப்டடாக. இப்போ மாற்றினா அது இடைஞ்சலாகும். கண்டிப்பாக 6 இயர்ஸ் எடுக்க முடியும் யார் இருந்தாலும், அது ஓகே. ஆனால் அந்த டைம் இப்போவே கொடுத்துருவாங்களா? இல்லை ஒரு நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் தான் 3 டைம் முடிகிறதில்ல, மறுபடியும் கேப் போட்டு கூட்டி 29க்கு முன்னாடி கொண்டு வந்துக்கலாம். அது அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டாக யார் பண்ணுவா? அதுதானே பார்க்கணும் நீங்கள் 26க்கு. அப்போ இங்கே டபுள் டிஜிட்டுக்கு மேலே எப்படி வரணும், என்ன கூட்டணி இருக்குல்ல. அப்போ இன்னும் பல கட்சிகள் இதில் சேரணும் சீமான் உட்பட. அப்போ தான் இது ஒழிக்க முடியும். இன்னும் கூட சொல்கிறேன், இந்த மாதிரி தீய சக்தி திராவிட திமுக ஒழியணும், இல்லாட்டி குட்டிச்சவராக என் தமிழகமே. வக்பு பில்லு இந்து கோயிலெலாம் எங்களுதுங்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பில் பாஸ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க இங்கே. அதெல்லாம் சீர்திருத்தம் கொண்டு வந்த சட்டம் தான் அது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுதான் அண்ணாமலை ஆர்மி வேலை செய்யுது. மேலே சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் மாத்திரன்னு சொல்ல, ஒரு வேளை மாற்றிடுவாங்களோ அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. அப்படியே இருந்தாலும் இங்கே வேறு ஏதோ இன்சார்ஜு வரும். 50% தான் சான்ஸு. ஓகே, அப்படி இருந்தால் ஏற்கனவே எல்முருகன் இருந்துட்டார். இப்போ ஒரு வேளை எப்படி வேணாலும் திங்க் பண்ணலாம். அது வேலூரில் முன்னாள் மேயர் ஏடிஎம்கே வந்தவங்க கார்த்தியாயினி இருக்காங்க. ஏதாவது ஒரு யோசிப்பாங்க. அது என்ன யோசித்து பண்ணுறாங்கன்ட்டு நமக்கே தெரியாது. ஆனால் மாற்றுறாங்கன்னு எங்கேயும் சொல்லலையே. எதிர்கட்சிகள் புருடா விட்டுட்டு தெரியும். அப்படியாவது சொன்னால் மாற்றிடுவாங்களோ நப்பாசை, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ மெகா கூட்டணி வேணும். அதுதான் அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான் அடிக்க முடியும். அவன் வந்து 10 சீட்டு கூடி வராத அளவுக்கு பண்ணணும். அதுதான் இங்கே பண்ணுறாரு. அதுதான் அமித்ஷா கையில் எடுத்துருக்காரு. பார்ப்போம். நன்றி.